Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை வச்சு ஊறுகாய் பண்ண போகிறேன். இது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோ இப்போ வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து ஒரு கிலோ வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வேண்டிய ஜாமான்கள் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கடுகு, வெந்தயம், உப்பு, வெல்லம், பெருங்காய கட்டி. இதோட வந்து புளி வந்து ஒரு நூற்றம்பது புளி எடுத்து வெந்நீரில் நல்லா ஃபஸ்ட்டு கழுவிட்டு தண்ணியில் கழுவிடுங்க. கழுவிட்டு வெந்நீரில் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆறின பிறகு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ஒரு வாணலில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வறுத்துக்கணும். அது வந்து க கலர் மாறிடக்கூடாது, கருகிடக்கூடாது. இப்போ இதோட வந்து அதோட கடுகு கடுகு வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துங்க. ஒரு அம் இருபத்தஞ்சி கிராமுக்கு கொஞ்சம் கூடயே சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா ரெண்டும் சேர்ந்து ஒரு ஐம்பது அளவுக்கு கிட்டத்தட்ட நான் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதோட வந்து கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம் இல்லை, அதனால் கட்டி பெருங்காயமாக எடுத்துக்கிட்டேன். இந்த கடுகையும் எடுத்து நல்லா கொஞ்சம் பொரியணும். பொரிய விட்டு எடுத்து நம்ம தட்டில் கொட்டிடலாம். இப்போ லேசாக பொரிஞ்சு வருது. கடுகும் வெந்தயமும் சேர்த்து நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் வந்து இப்போ வந்து அரைச்சி ஆறின பிறகு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மறுபடியும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இந்த பெருங்காயத்தை வந்து நல்லா பொரிச்சுக்கணும். ஏன்னா கட்டி பெருங்காயமாக இருக்கிறதுனால இதை நல்லா நான் பொரிச்சிடுறேன். அப்படியே கொஞ்சம் அழுத்தி உடச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சு நம்ம எல்லாத்தையும் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த பெருங்காயத்தை நம்ம வந்து அரைச்சிட்டு அப்புறமா கடுகையும் இதையும் சேர்த்துப்போம். ஏன்னா உங்களுக்கு மிக்சி ஜார்லேயே ஒட்டிக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை அரைச்சிங்க. இப்போ எண்ணெய் வந்து இது வந்து இரநூறு அளவு எடுத்திருக்கேன் நான். ஆனால் எண்ணெய் பத்தலை, மறுபடியும் நான் ஒரு ஐம்பது சேர்த்துக்கிட்டேன். அதாவது இரநூத்தம்பது எடுத்திருக்கேன் எண்ணெய். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் மிதமான சூட்டுக்கு வந்த பிறகு இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஒரேடியாக சேர்த்துட்டா எண்ணெய் வந்து மேலே தெரிச்சிடும். அதனால் பார்த்து பொறுமையாக சேர்த்துங்க. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம சுத்தமாக உரிச்சுக்கணும். அது வந்து இந்த தோல், இந்த அழுகின பகுதியெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த பூசணம் பிடிச்ச மாரி இருக்கும் பாருங்கள், கருப்பாக, அந்த மாரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து விலை அதிகம்தான். நான் நல்ல வெங்காயமாக பார்த்து தான் வாங்கினேன். இந்த சின்ன வெங்காயம்லாம் வாங்கலை, பொடி வெங்காயம்லாம் பெரிய வெங்காயமாக வாங்கியிருக்கேன். இதை இப்போ வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுவோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோம். உப்பு சேர்த்து வதங்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாக வந்து நல்லா வதங்கிடும். உங்களுக்கு எண்ணெய் வந்து உங்களுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு இரநூறு விட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு பத்தலை. மறுபடியும் வந்து நான் கரண்டியில் சூடு பண்ணி ஒரு ஐம்பது எண்ணெய் நான் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். உப்பையும் போட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் வதக்கி விட்டுடலாம். இதில் உங்களுக்கு உப்பு வந்து நம்ம புளி தண்ணியெல்லாம் ஊற்றுறதுனால எல்லாமே கரைஞ்சி உப்புலாம் வந்து கரைஞ்சிடும். அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிப்போ கொஞ்சம் கலர் மாறட்டும். மாறின பிறகு இதில் ஒரு கால் கிலோ வெங்காயம் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் வந்து நம்ம அரைச்சி விட்டுக்கிட்டோம்னா சாந்து மாதிரி இருக்கும். வந்து நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். மீதி வெங்காயத்தை வந்து அதிலே இருக்கட்டும், வானல்லே இருக்கட்டும். ஒரு கால் கிலோ எடுத்து இது நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சியில் வந்து லேசாக கொர கொரன்னு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்தாவே போதும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த வெங்காயத்தில் வந்து நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள்லாம் இதெல்லாம் வந்து நான் வீட்டிலே அரைக்கிறது. எப்போதுமே எதுவுமே நாங்கள் தூள் எல்லாம் மசாலா ஐட்டம்லாம் கடையில் வாங்க மாட்டேன், எல்லாம் வீட்டிலேயே செய்கிறது தான். இதுக்கு வந்து நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு நூறு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்துக்கிட்டு மறுபடியும் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மறுபடியும் எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன். நான் நூறு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து நூற்றம்பது வேணால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேணான்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது. இந்த மிளகாத்தூள், இந்த உப்பு, புளியெல்லாம் போட்டு எண்ணெய்லாம் போடும்போது ஊறுகாய் வந்து நல்லா சூப்பராக இருந்தது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நாங்கள் வந்து மறுநாள் தான் எடுத்தோம். நைட்டே செஞ்சுட்டு மறுநாள் தான் நான் எடுத்து யூஸ் பண்ணேன். இப்போ பாருங்கள், இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெயில் போட்டு இந்த மிளகாத்தூளை வந்து சிம்மில் வச்சு வதக்கணும். அப்போ வந்து கலர் நல்லா ரெட் கலராக வந்துடும். அது வந்து காஷ்மீரி சில்லி மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து பவுடராக என்கிட்ட இருந்தது ஏற்கனவே, அதனால் ஒன் முன்னாடி உங்கள்கிட்ட நான் காட்டலை. சோம்பு தூள் சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் பூண்டு சேர்த்துங்க. நான் பூண்டு சேர்க்கலை, ஏன்னா நான் பூண்டு ஊறுகாய் தனியாக போட்டுட்டேன், அதனால் பூண்டு சேர்க்கலை. வெறும் இந்த வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த புளியை வந்து பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துரும். இது வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், கரைக்கலை. நல்லா இது மாதிரி மிக்சி சுத்தமாக எடுத்து போட்டுடலாம். இதை எடுத்து போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து புளி வந்து இந்த பச்சை வாசனைலாம் கொதி நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிச்சதுலேயே உங்களுக்கு போயிருக்கும். இப்போ வந்து அது உங்களுக்கு அப்படியே நீங்கள் வந்து கரைச்சிங்கன்னா நிறைய வேஸ்ட் ஆகும். அதனால தான் நான் வந்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுங்க.
ஆமா சிஸ்டர் மண்டே சொல்லிருந்தாங்க.
கலந்து விட்டுப்போம்.
பட் பிஃபோர் that அவங்க வந்து ஏதோ போலாமா இல்லையா அப்புறம் கன்ஃபர்மேஷன் மெயில் கேட்டுட்டு இருந்தாங்க.
கலந்து விட்டுட்டு இதுக்கு என்னென்ன தேவையான இந்த வெந்தயம், கடுகுலாம் சேர்த்து வச்சேன் பாருங்கள், அதையும் இதோட சேர்த்துக்கலாம்.
ஏன்னா நைன்டீன், ஆமா, இப்போ ஏன்னா நைன்டீன் இப்போ வந்து சிலது வந்து டெஸ்டிங் அங்க டெவலப்மெண்ட் இருக்கு.
இதோட வெங்காயம் வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா ஸ்பூனை வச்சு நீங்கள் எடுத்து போட்டுருங்க.
நம்ம ஆர்எஸ் அப்புறம் வந்து அப்படியே இந்தியாவில் வச்சுட்டு அங்க வந்து ட்ரில்
கையே படக்கூடாது. ரெண்டாவது ஈரமாக இருக்கக்கூடாது மிக்சி. நல்லா மிக்சி வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு ஒரு நல்ல காஞ்ச துணியில் தொடச்சிட்டு ஃபேனுக்கு கீழே வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அரைக்கிறதா இருந்தால் அரைங்க.
அதனாலதான் வந்து போவாங்க அதுல தெரியல. மோஸ்ட்லி நைன்டீன் வந்து போவாருன்னு நினைக்கிறேன். அப்படின்னு தான் இருக்கு. ஏன்னா அதெல்லாம் இன்னும்
அப்போ தான் உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த பவுடரும் அந்த மாதிரி தான் நீங்கள் அரைக்கணும். நல்லா மிக்சியை தொடச்சிருங்க, காஞ்சிருக்கணும் மிக்சி. நல்லா வெயிலில் வச்சு எடுத்து வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கடுகையும் வெந்தயத்தையும் சேர்த்துக்கிறேன்.
வாங்க வாங்க, நீங்க
இதனோட அளவுலாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இந்த பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயத்தை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துரும். நீங்கள் வந்து தூள் பெருங்காயமாக இருந்தாவே நீங்கள் சேர்த்துங்க. என்கிட்ட தூள் பெருங்காயம் கொஞ்சம் தான் இருந்தது, அதனால தான் நான் வந்து கட்டி பெருங்காயமாக பெரிய கட்டியாக எடுத்து நல்லா எண்ணெயில் கொஞ்சம் பொரிச்சிட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன்.
ஒய்ஃப் தான் ஸ்டே பண்றேன். ஒய்ஃப் இப்பதான் நான் காலேஜ் கிடைச்சது.
இப்போ இதையும் இது நல்லா சேர்த்துப்போம்.
ஆமா, காலேஜ் ஆஸ்பத்திரி, கண் ஆஸ்பத்திரி.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
சரி சரி.
இப்போ நல்லா இப்போ வந்து எண்ணெயே இல்லாத மாரி உங்களுக்கு தெரியுது. இது நல்லா வந்து நம்ம இறக்க போகிற டயத்தில் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும் பாருங்கள். ரெண்டு வெள்ளைக்கட்டி இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. இந்த காரம் புளிப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வருது. இப்போ நான் வந்து ஒரு ஐம்பது எண்ணெய் மேலே நான் ஊற்றிக்கிட்டேன். நல்லா சூடு பண்ணி நல்லா ஊற்றி நல்லா கிண்டி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இரநூத்தம்பது எண்ணெய் எடுத்திருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும் ஊறுகாய். ஊறுகாய்க்கு மேலே வந்து எண்ணெய் நிற்கணும். நீங்கள் எடுத்து பாட்டிலில் வைக்கும்போது ஒரு பிளாஸ்டிக் டப்பா எதில் வச்சாலும் ஃபஸ்ட்டு இந்த சாந்தாக எடுத்து வச்சுருங்க. ஒரு சாய்ச்சி வச்சிங்கன்னா எண்ணெயெல்லாம் ஒரு பக்கமாக வடிஞ்சிரும். அது பிறகு நீங்கள் வந்து இதோட நீங்கள் சே சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெயை வந்து மேலே ஊற்றிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து பாருங்கள், எனக்கு வந்து முக்கால் கிலோ அளவுக்கு வெங்காயமும் கால் கிலோ அளவு அரைச்சிக்கிட்டேன். இதில் வந்து நிறைய உள்ளே நிறைய வெங்காயம் இருக்குது. இந்த சாந்து வந்து நல்ல டேஸ்ட்டு. சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருந்தது. உப்பு, புளிப்பு, கரெக்ட் எல்லாமே எனக்கு வந்து எல்லாம் கரெக்டாக இருந்தது. மிளகாத்தூள் எல்லாமே எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுமாரி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கெட்டே போகாது. ஆனால் தனித்தனியாக அப்பப்போ நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையுமே திறந்துட்டு கை வச்சுக்கிட்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஈரக்கையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால் உங்களுக்கு வேண்டியது தனித்தனியாக சின்ன சின்ன பாட்டிலே ஒரு சின்ன ஒரு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுங்க. எண்ணெயும் வந்து மேலால் தள்ளி அந்த இதெல்லாம் சாந்தெல்லாம் தள்ளி விட்டுட்டு மேலால் எடுத்துங்க. எண்ணெயோடு எடுக்கும்போது எண்ணெய்லாம் உங்களுக்கு குறைஞ்சிரும். ஊறுகாய் வந்து சீக்கிரம் வீணாக போயிடும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.